இந்த மாதிரி மோர் குழம்ப நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலே சூப்பராக இருக்குங்க. எங்கள் அத்தை எனக்கு சொல்லி கொடுத்த அந்த மோர் குழம்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தயிர் வந்து நான் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். வீட்டு தயிர் வந்து கொஞ்சம் இருந்துச்சு, அதுக்கடுத்து பாக்கெட் தயிர் இருக்கலாங்க, அதுவும் வாங்கியிருந்தேன். ஸோ அதை எடுத்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டோங்க. வீட்டு தயிரில் நம்ம மோர் குழம்பு வச்சாலே அது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும். இது எங்கள் வீட்டில் நாலு பேருங்கிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மோர் குழம்பு திக்காக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறனால எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நீங்கள் தேவைக்கேற்ப எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து தண்ணியாக இருக்கும்னு நினைப்பாங்க, சில பேர் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைப்பாங்க. ஸோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம மோர் கடையிறதுக்குன்னே உள்ளதுங்க. அதை வச்சு தான் நம்ம கடைஞ்சிருந்தோம். இங்கே இல்லை உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஆன்லைன்லேயே கிடைக்கும், இந்த பேக்கிங் குழுவில் இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்மளுக்கு மெயினாக பச்சை மிளகா வேணும். ஸோ ஒரு நாலு பச்சை மிளகா, இல்லை எனக்கு காரம் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ரெண்டு பச்சை மிளகா போதுங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் வெங்காயம் வந்து தாளித்து போடுறது கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ அதை மாதிரி நாங்கள் போட்டிருந்தோங்க. உங்களுக்கு ஒரு வெங்காயம் வேணும்னா ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அது நாங்கள் வந்து வீட்டில் பல்லாரி இருந்துச்சு, அதனால் பல்லாரி எடுத்தோம். நீங்கள் வெங்காயம் வேணும்னா வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. குட்டி குட்டிஸாக கட் பண்ணிக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு அடுத்து கடுகு போடணுங்க. அது எங்கள் அத்தை வந்து மோர் குழம்பு வச்சா அப்படி வீடு பக்கத்து வீட்டுக்காரங்களே மோர் குழம்பு வைக்கிங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். கடுகு வந்து நம்ம சில பேர் கம்மியாக விரும்புவாங்க, சில பேர் அதிகமாக விரும்புவாங்க. எங்கள் வீட்டில் கடுகு கொஞ்சம் நல்லா சேர்ப்போம். ஸோ அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருந்தேன். அதுக்கடுத்து நம்ம வெங்காயம் போட்டுக்கணுங்க. வெங்காயம் அண்ட் பச்சை மிளகா ரெண்டுமே போட்டுக்கோங்க. அது வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வர்ற மாதிரி, அது ரொம்ப வேண்டாம், மிடிலாக பொன்னிறமாக வர்ற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து மஞ்சள் பொடிங்க. உங்களுக்கு நல்ல மோர் குழம்பு மஞ்சள் கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு லைட் கலரில் வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்ல எண்ணெயில் கொஞ்சம் அது சிம்மில் வச்சுட்டு கிண்டி விடுங்க. கருவேப்பிலை போட்டுருங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே நல்லா ச அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் நம்ம இதுங்கணும், ரொம்ப அதிகமாக வைக்கக்கூடாது. அதுக்கடுத்து நம்மளுடைய கலக்கி வச்சுருக்க அந்த மோரை அதில் ஊற்றிட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் ஆஃப் பண்ணலை அப்படின்னா நம்மளுடைய மோர் குழம்பு என்ன ஆயிடும், தெரிஞ்சிடும். ஸோ உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட நல்ல சூடான சாப்பாடோட செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த மோர் குழம்பு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத.